கனடாவிலே உங்களுடைய தற்காலிக கனேடிய விசாக்கள் ரத்தாகலாம் என்று ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இத்தகைய சூழ்நிலையிலே நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய செயற்பாடுகள் தொடர்பாகவும் ஒரு அறிவித்தல் வந்திருக்கின்றது. குறிப்பாக தற்காலிக குடியிருப்பாளர் அந்தஸ்தை மீட்டெடுக்கின்ற முறை பற்றிய விளக்க வீடியோவாகத்தான் இது இருக்க போகின்றது நேர்களே. குறிப்பாக இந்த தற்காலிக குடியிருப்பாளர் அந்தஸ்தை மீட்டெடுத்தல் என்று சொன்னால் கனடாவிலே தற்காலிகமாக வேலை பார்க்கும், படிக்கும் அல்லது சுற்றுலாவுக்கு வந்திருக்கின்ற நபர்கள் தங்களினுடைய உரிமை காலாவதியான பின்பு சட்டபூர்வமாக மீண்டும் அந்தஸ்தை பெறுகின்ற ஒரு செயல்முறை. குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த விசா அந்தஸ்தை இழப்பார்கள் என்று சொன்னால் உங்களுடைய காலாவதியான விசாக்கள் காலாவதியாவதற்கு முன்பதாகவே அதை நீட்டிக்காமல் இருந்தாலோ அல்லது அனுமதியின்றி வேலை பார்த்தாலோ படித்தாலோ அல்லது நீங்கள் அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட மேலதிகமாக கனடாவிலே தங்கினாலோ உங்களுடைய இந்த தற்காலிக குடியிருப்பாளர் அந்தஸ்தானது கேன்சல் ஆகும். இதை எப்படி மீட்க முடியும்? அந்தஸ்தை இழந்த 90 நாட்களுக்குள்ளாக விண்ணப்பிக்க வேண்டும். உங்களுடைய ஆரம்ப அனுமதியினுடைய விதிமுறைகளை நீங்கள் மீறாமல் இருந்திருக்க வேண்டும். நீங்கள் தற்காலிகமாக வேலை அல்லது படிப்பை செய்து கொண்டிருந்தால் அதன் சட்ட அனுமதி உங்களிடம் இருந்தால் அதையும் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்திலே சேர்க்க வேண்டும். உங்களுடைய உரிமை காலாவதியானதும் உடனடியாக வேலை அல்லது படிப்பை நீங்கள் நிறுத்த வேண்டும். ஆன்லைனிலே விரைவாகவும் எளிதானதுமான முறையிலே நீங்கள் இந்த தற்காலிக குடியிருப்பாளர் அந்தஸ்தை மீட்டெடுப்பதற்கான அப்ளிகேஷனை கொடுக்க முடியும். உங்களுடைய புகைப்படங்கள் மற்றும் ஆவணங்கள் அனைத்தும் ஸ்கேன் செய்யப்பட்ட நிலையிலே தயாராக வைத்துக் கொண்டு IMM 5710 எனப்படுகின்ற விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். நேயர்கள் விரும்பினால் அதற்கான இணைப்புகளை வாட்ஸ்அப் குரூப்பிலே நாங்கள் தருகின்றோம். குறிப்பாக அந்த அப்ளிகேஷனின் போது restore my status as a worker, student or visitor, இதிலே எது உங்களுக்கு சாத்தியமானதோ அதை தெரிவு செய்து உங்களுடைய தாமதம் பற்றிய காரணத்தை தனியே கிளைண்ட் இன்ஃபர்மேஷன் என்கின்ற பகுதியிலே தெளிவாக எழுத வேண்டும். மேலும் 200 கனடிய டாலர்கள் நீங்கள் அந்தஸ்து மீட்பு கட்டணமாக கொடுக்க வேண்டி வரும். அதைவிட கூடுதல் விசா செயலாக்கல் கட்டணமும் உங்களுக்கு அறவிடப்படலாம். 90 நாட்களுக்குள்ளாக நீங்கள் ஆன்லைனிலே இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதன் பின்னராக உங்களுடைய கணக்கிலே நேரடி அப்டேட்கள் கிடைக்கும். அதாவது அந்த ஆன்லைன் கணக்கிலே நேரடியான அப்டேட்கள் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது போன்ற விடயங்கள் கிடைக்கும். கூடுதலான ஆவணங்கள் கேட்கப்படலாம். கேட்கப்பட்டால் அந்த ஆவணங்களை உடனுக்குடன் நீங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அனுமதிக்கப்பட்டால் உங்களுக்கு புதிய விசா அனுமதி வழங்கப்படும். மறுக்கப்பட்டால் உடனடியாக கனடாவை விட்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை உங்களுக்கு ஏற்படும். அதே போல குடும்ப உறுப்பினர்களாக நீங்கள் விண்ணப்பிப்பவர்களாக இருந்தாலும் கூட ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் உங்களுடைய விசா வகையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பழைய விசா முறையை மீட்டு அதன் பின்னர் தான் புதிய விசாவுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதை எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை மீண்டும் பழச மீட்டு எடுத்துட்டு தான் புதிதுக்கு அப்ளை பண்ண வேண்டும். TRP எனப்படுகின்ற டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட் வைத்திருப்பவர்கள் இந்த மீட்பு விண்ணப்பத்தை நீங்கள் செய்ய முடியாது. புதிய TRPக்கு விண்ணப்பித்து எடுக்க வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் 90 நாட்களுக்குள்ளாக நீங்கள் அதாவது அந்தஸ்தை இழந்த முதல் 90 நாட்களுக்குள்ளாக விண்ணப்பிக்க வேண்டும். அதேபோல பழைய விசா விதிகளை நீங்கள் மீறாது இருந்திருக்கவும் வேண்டும். ஒருவேளை விண்ணப்பம் மறுக்கப்படுமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக கனடாவை விட்டு வெளியேற வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்திலே நீங்கள் கனடாவுக்கு விசா பெறுகின்ற வாய்ப்பு பாதிக்கப்படும். இந்த தகவலை கனடாவில் இருக்கின்ற உங்களுடைய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அதே போல கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.